தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிசுபாலன் கோபம், வெறுப்பு, பொறாமை இதையெல்லாம் வெளிக்காட்டி விட்டான். இப்போ அந்த யாகம் நடக்கும் இடத்திலிருந்து வெளியேறி போகின்றான். இப்ப பாத்தீங்கன்னா தர்மர் என்ன பண்றாரு, சிசுபாலன் பின்னாடியே ஓடுறார் அவனை சமாதானப்படுத்துவதற்கு. சிசுபாலனை பார்த்து சொல்றார், இல்ல இல்ல, நீங்க பண்ணது பெரிய பாவம், இந்த மாதிரியெல்லாம் நீங்க பேசி இருக்க கூடாது, இது தர்மம் ஆகாது. அரசர்கள் தர்மம் தெரிந்து நடக்க வேண்டும். கிருஷ்ணர் இந்த உலகம் மட்டும் இல்லை, மூன்று லோகங்களுக்கும் அவர் பூஜ்யர். பீஷ்மருக்கு தெரியாதா கிருஷ்ணரை பத்தி? ஏன்னா தர்மர் பீஷ்மர் கிட்ட தான் கேட்கிறார், யார் அந்த பூஜிக்க தகுந்தவர் அப்படின்னும் போது எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து விட்டுத்தான் பீஷ்மர் சொல்றார் கிருஷ்ணரே பூஜிக்க தகுதியானவர் அப்படின்னு. அதனால தான் சகதேவன் மூலமாக ஆசனம் கொடுத்து பூஜைக்கு தயாராகின்றார்கள். அப்போ பீஷ்மருக்கு கிருஷ்ணரை பத்தி தெரியாதது உங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு கேட்கிறார் தர்மர். கூடவே சொல்றார், இங்க உங்களை விட வயதில் முதிர்ந்த எத்தனை அரசர்கள் உட்கார்ந்திருக்கின்றார்கள், அவங்கெல்லாம் கிருஷ்ணருக்கு பூஜை செய்வதை ஏத்துக்கிறாங்க இல்லையா, நீங்க மட்டும் இந்த மாதிரி பேசுறது சரியில்லை அப்படின்னு. இந்த இடத்துல இந்த வயதில் முதிர்ந்த அரசர்கள் அப்படின்னு சொல்றதை இன்னொரு ஆங்கிள் நம்ம பார்க்கலாம். ஏன்னா சிசுபாலன் பாண்டவர்களை பார்த்து என்ன சொல்றான், நீங்கெல்லாம் சிறியவர்கள், தர்மம் ரொம்ப சூட்சுமமானது, நுட்பமானது, உங்களுக்கு தர்மத்தை பத்தி தெரியாது அப்படின்னு வயச காரணம் காமிச்சு, அதாவது வயசு அதிகமா இருந்தா நிறைய தெரியும், வயசு கம்மியா இருந்தா தெரியாது அப்படின்ற மாதிரி குறை சொல்லியிருக்கான் இல்லையா. சோ இவர் அதைத்தான் சொல்றாரு, உங்களை விட மூத்தவர்கள். ஏன்னா இந்த சிசுபாலனுடைய ஆர்கியூமெண்ட்டையே வச்சு அவன் சொன்னது தப்பு அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு வழி இது. உங்களை விட வயசுல மூத்த அரசர்கள் எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் கிருஷ்ணருக்கு பூஜை அப்படின்னும் போது சந்தோஷமா ஏத்துக்கிட்டீங்க இல்லையா, நீங்க இந்த மாதிரி சொல்றது சரியில்லை அப்படின்னு சிசுபாலனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றார். இப்போ ஒரு கேள்வி, அவர் சந்தேகம் வரலாம், சரிங்க சிசுபாலன் ஏதோ பேசிட்டான், அவனுக்கு எப்பவுமே கிருஷ்ணனை கண்டா ஆகாது, பொறாமையில இருக்கான் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அப்படி இருந்துச்சா கிளம்பி போனார்னா சரி அல்ப இந்த மாதிரி தான் அது பேசிட்டு இருக்கோம், போட்டோம் ஒழிஞ்சுது, அது இல்லாம நம்ம யாகத்தை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா. நான் கப்பம் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லலை. சிசுபாலன் என்ன சொல்றான், நாங்க கப்பம் கொடுத்தோம் அப்படின்னா பயந்துட்டு இல்லை, ஆர் நீங்க கேட்டீங்கன்றதுக்காக கிடையாது, இவர் தர்மவான், தர்மப்படி அவர் நடப்பார், அதனால தான் நாங்க கப்பம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றான். ஸோ அந்த கப்பத்துல அந்த பிரச்சனை வரல, அரசருக்கு அரசர் அப்படின்றதை ஏற்றுக்கொண்டாரா அப்படின்றதுலையும் பிரச்சனை வரல. இதுல தர்மர் சிசுபாலனை கன்வின்ஸ் பண்ணும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறார்.
பீஷ்மர் அவர் வந்து மரியாதைக்கு உகந்தவர், அவங்கள நீங்க வந்து மரியாதை செய்திருக்க வேண்டுமே இல்லாமல் இப்படி நீங்க வந்து அவமரியாதை செய்யலாமா அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்கிறார் தர்மர். இதுல கவனிக்கணும், சிசுபாலன் வந்து முதல்ல கேட்டவன் அப்படின்னு தர்மர் அசிங்கப்படுத்துறான். அதுக்கப்புறமா தான் பீஷ்மர், மூன்றாவது கிருஷ்ணர், நான்காவது சகதேவன். இதுல வந்து கிருஷ்ணருடைய அருமை பெருமைகளை சுருக்கமா சொல்லிட்டார் தர்மர். அதே மாதிரி பீஷ்மரை பத்தி மரியாதைக்குரியவர், பெரியவர், அவருக்கு இல்லாத ஞானமா, அவரை வந்து நீங்க அவமரியாதை செய்யறீங்களே அப்படின்னு அதையும் கேட்டுட்டார். ஆனா எந்த இடத்துலையும் என்னையும் என் தம்பி சகதேவனையும் பார்த்து இந்த மாதிரி பேசிட்டியே அப்படின்னு அவர் கேட்கவே இல்லை. சரி, தன்னை கேட்டதையாவது விடுங்க, ஆனா தம்பியை கேட்டிருக்கான் அப்படின்னும் போது குற்றமுள்ள கர்ப்பத்தில் பிறந்தவன் அப்படின்னு சொல்லும் போது இல்லைங்க நீங்க வந்து அந்த மாதிரி பேசியிருக்கிறது தப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. தங்களை டிஃபெண்ட் பண்ணவே இல்லை. உண்மையில மரியாதைக்குரியவர்கள், பெரியவர்கள், ஞானிகள், மூன்று உலகத்துக்கும் பெரியவரான கிருஷ்ணர், இவங்கள நீ சொன்னது தப்பு, இதத்தான் தர்மர் சொல்றார். எல்லாருக்கிட்டங்க எதுக்காக கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னா, பொதுவா ஒரு கல்யாணம் இல்லை வந்து ஒரு பெரிய விழா நடக்கின்றது அப்படின்னும் போது இந்த மாதிரி சில பேர் வந்து ஏதாவது பிரச்சனை பண்றது அப்படின்றது வந்து நம்ம நிறைய பார்த்துருக்காங்க. நம்ம லெவலில் நம்ம என்ன பண்ணோம், ஆமா அவன் கிடக்குறான், என்ன அவன் கோச்சிட்டு போனா என்ன கல்யாணம் இருந்துருமா, போ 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 இப்படின்னு தான் நம்ம எகத்தாளமா பேசுவோம். ஆனா அந்த நேரத்துல வந்து ரைட்டு கல்யாணம் நடந்தா போதும் அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு முடிவெடுக்கிறோம். மற்றபடி அந்த சுத்தி இருக்காங்க இல்லையா, நமக்கு வேண்டியவங்களாவே இருக்கட்டும், நமக்கு ரொம்ப நெருங்கின சொந்தமா இருக்கட்டும், அவங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வேற விதமான ரியாக்ஷனை இது உருவாக்கும். நாம வந்து ஏதோ ஒரு என்ன சொல்றது ஹை ஹேண்டடா நடந்துக்கிற மாதிரியான ஒரு இம்ப்ரெஷனை அது தோற்றுவிக்கும். இதுதான் சைக்காலஜி. அந்த நேரத்தில் வந்து ரைட்டு மற்ற வேலையெல்லாம் இருக்குது, இதில் இவங்கிட்ட போயிட்டு நம்ம கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம நினச்சிருக்கலாம். ஆனால் அதனுடைய லாங் டேர்ம் இம்பேக்ட் அப்படின்றது அது வேற மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியும் பார்க்கலாம், அவர் ஏன் கன்வின்ஸ் பண்ணார் அப்படின்னு. ஆர்எல்ஸ் தர்மரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து பீஷ்மரையும் கிருஷ்ணரையும் அவமரியாதை செய்தது தவறுன்றது ஒன்று. அவங்கெல்லாம் வந்து எப்பேற்பட்டவங்க, அதை புரிஞ்சிக்காம இருக்கானே சிசுபாலன் அப்படின்றது இன்னொன்னு. இவன் இவ்வளவு தூரம் பேசியிருக்கானே, அப்ப இதுக்கெல்லாம் சரியான விடை கொடுக்க வேண்டும். பதில் சொன்னா மட்டும்தான் மற்றவங்க மனசுல வந்து அந்த தப்பு அபிப்பிராயம் நீங்கும். Then and தேர் அதை கிளாரிஃபை பண்ணிடணும்.
ஏதோ தர்மர் தவறாக ஒருத்தரை பூஜைக்கு தேர்ந்தெடுத்து விட்டார் அப்படின்றது கிடையாது. அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கின்றது, மூ உலகத்திலும் அவரே சிறந்தவர் அப்படின்றதை எஸ்டாப்ளிஷ் பண்றார் தர்மர். அதனால தான், ஏன்னா இவன் திருப்பி திருப்பி என்ன சொல்றான், அவருக்கு வந்து உங்க மேல பிரியம் வரணும், அதுக்காக நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, ஏதோ பலன் கருதி பண்ணா மாதிரி அவன் திருப்பி திருப்பி சொல்றான். எப்பா பலன் கருதிலாம் கிடையாதுப்பா, அவரை தவிர தகுதியானவர் மூ உலகத்திலும் கிடையாது. இந்த விஷயத்தை தெளிவாக எடுத்துரைப்பதற்கும் அப்படின்னு எடுத்திருக்கலாம். இதை வந்து அந்த கன்வின்ஸ் பண்ற மாதிரி. இப்போ பீஷ்மர் சொல்றாரு, யுதிஷ்டிரா, அவன்கிட்ட நீ போய் பேசாத, அவன்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை, நல்லது சொன்னா அவனுக்கு ஏறாது, இன்சொல் சொல்ல தகாதவன் அவன். இந்த யாகத்துக்கு எத்தனையோ அரசர்கள் வந்திருக்கின்றனர், சத்திரிய அரசர்கள். எந்த ஒரு சத்திரியன் இன்னொரு சத்திரிய அரசனை யுத்தத்துல ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர்களை பீடிக்காமல் விட்டு விடுகின்றானோ, அப்போ அந்த ஜெயித்த அரசன் அவன் தோற்றவனுக்கு குருவாகிறான். அதாவது அந்த 6 சொன்னார் இல்லையா, அதுல ஆச்சாரியன்னு வருது இல்லையா, ஆச்சாரியன்னா குரு. அதைத்தான் இங்க சொல்றாரு. நானும் சுத்தி பார்க்கிறேன், இந்த யாகத்துல கிருஷ்ணனுடைய பராக்கிரமத்தில் தோற்காத அரசன் யாரும் இருக்கிறதா எனக்கு தெரியல. அதனால வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் அவர் வணங்கத்தக்கவர். அதுக்கப்புறம் கிருஷ்ணனுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்றார். அவரை யாருன்னு நீங்க நினைச்சீங்க? பிரளய காலத்துல எல்லாம் அவருள் ஒடுங்குகின்றது. அவர்தான் சிருஷ்டி செய்கிறார், அவர்தான் சம்ஹாரம் செய்கிறார். இந்த ஸ்தாவர ஜங்கமங்கள் எல்லாமே அவருக்குள் அடக்கமாகின்றன. எல்லாவற்றையும் படைப்பது பிரம்மா முதலாக எல்லாவற்றையும் அவர்தான் படைக்கின்றார். எல்லாவற்றுக்கும் அவரே மூல காரணமாக இருக்கின்றார். அப்போ அவரை விட வேற யார் இந்த பூமியில பூஜிக்க தகுந்தவர் இருக்க முடியும் அப்படின்றார். ஆனா சிசுபாலன் அதை கேட்கறதா இல்லை. இப்போ தர்மர் பீஷ்மர் கிட்ட கேட்கிறார், கிருஷ்ணரது பெருமைகளை எல்லாம் இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னும் போது, அப்போ அந்த ஆரம்பத்திலிருந்து பீஷ்மர் வந்து இந்த சரித்திரத்தை விவரிக்கின்றார். அந்த மது கைடவர்கள் அவங்க எப்படி உருவானாங்க, அவர்களை எப்படி அழித்தார், அவங்க என்னென்னலாம் கொட்டம் அடிச்சாங்க, அதுக்கப்புறம் அந்த மேதஸ் கொழுப்பு, அதனால வந்து அது மேதினி எனப்பட்டது இந்த உலகம், இப்படின்றதுல ஆரம்பித்து அவருடைய அவதாரங்கள் ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றார். ஒவ்வொரு அவதாரமும் வந்து எதற்காக எடுக்கப்பட்டது, அதுல வந்து எந்த விதமான அசுரர்கள் இல்லை மற்றவர்கள் அழிக்கப்பட்டார்கள் அப்படின்றத பற்றிலாம் வந்து சுருக்கமாக ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றார். சொல்லிட்டு வந்து ராமாவதாரம் வரைக்கும் சொல்லி முடிக்கின்றார். அப்போ யுதிஷ்டர் வந்து பீஷ்மர் கிட்ட கேட்கிறார், அப்படியே இந்த யாதவ வம்சத்தில் கிருஷ்ணர் அவதாரம் செய்தது அதை பத்தியும் நீங்க எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு உடனே பீஷ்மர் என்ன பண்றாரு, அதையும் சொல்ல தொடங்குகின்றார். இந்த பூமியில் வந்து கெட்டதை அழிப்பதற்காகவும் நல்லதை காப்பதற்காகவும் எப்படி இந்த அவதாரம், அதுல வந்து வசுதேவர், தேவகி, அதுக்கப்புறமா வந்து கோகுலத்தில் குழந்தையாக வளர்வது, அந்த குழந்தையாக வளரும் பொழுது இந்த கம்சன் மூலமா என்னென்னவெல்லாம் வந்து அரக்கர்களை அனுப்புகின்றான், அவர்களெல்லாம் எப்படி வந்து அந்த குட்டி கிருஷ்ணன், குழந்தை கிருஷ்ணன் அந்த அசுரர்களை எல்லாம் எப்படி அழிக்கின்றான், முக்கியமா அந்த காளிங்க நர்த்தனம், அதுக்கப்புறம் கம்சனை எப்படி வதம் செய்கின்றான், இப்படி வந்து ஏராளமான விஷயங்களை சொல்லி வருகிறார். அதுக்கப்புறம் அந்த மதுராவிலிருந்து துவாரகைக்கு போவது, அப்புறம் அங்கே வந்து ஒரு புதிய நகரை நிர்மாணிப்பது, அங்கே அவருடைய சபைகள் எப்படி இருந்தன, அதுக்கப்புறம் சத்யபாமை, இதை பற்றி எல்லாம் விரிவாக எடுத்து சொல்லிட்டு வரார் பீஷ்மர். எல்லாத்தையும் சொல்லிட்டு பீஷ்மர் சொல்றார், இங்க இருக்கிற அரசர்கள்ல மிகச்சிறியவர்களாக இருப்பவர்களை கூட நான் விட்டு விடவில்லை. எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றார் அப்படின்னா, இப்போ எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது ஏதோ ஒரு சிலரை மட்டும் அவர் கம்பேர் பண்ணிட்டு இதுல கிருஷ்ணர் வந்து பூஜிக்க தகுந்தவர் அப்படின்னு சொல்லல, எல்லாரையும் சேர்த்து தான் மொத்தமாக பார்த்துத்தான். ஏன்னா உலகத்திலும் அவரை விட சிறந்தவர் யாரும் இருக்க முடியும். ஆனாலும் ஏன்னா நாளைக்கு யாரும் சொல்லக்கூடாதுல்ல, என்ன நீங்க பாட்டுக்கு வந்து டகால்னு கிருஷ்ணன் சொல்லிட்டீங்க அப்படின்னு. அப்படி இல்லப்பா, அவர்தான் எல்லாமும் சர்வமும் அவரே அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் அந்த ஆய்வை நான் விட்டுவிடவில்லை. மிகச்சிறியவர்களாக இருந்தாலும் ஒருவேளை அவர்களுக்கு ஏதாவது தனித்தன்மை இருக்கின்றதா, சிறப்பம்சம் இருக்கின்றதா அப்படின்னு கம்பேர் பண்ணிட்டு தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன் அப்படின்றதையும் பீஷ்மர் எடுத்து கூறுகின்றார். ஆனா சிசுபாலன் கேட்கறதா இல்லை, விநாசகாலே விபரீத புத்தி, அதை வந்து யாரால தடுக்க முடியும்? இப்போ சகதேவன் எழுந்துக்கிறான். அவன் சொல்றான், இதை பாருங்க, அவர்தான் பூஜிக்க தகுந்தவர், இதுல எங்களுக்கு எந்த விதமான மாற்று அபிப்பிராயமும் கிடையாது. ஒருவேளை யாராவது இதை ஏத்துக்கல அப்படின்னு சொன்னா வாங்க யுத்தம் செய்யலாம். அந்த மாதிரி கிருஷ்ணர் தான் பூஜைக்கு தகுந்தவர் அப்படின்னு யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் தலையில் நான் கால் வைப்பேன் அப்படின்னு காலை தூக்கி காமிக்கிறான். அப்போ தேவர்கள் பூமாரி பொழிகின்றனர். சகதேவன் சொன்னது சரி சரி அப்படின்ற மாதிரி அசரீரி ஒலிக்கின்றது. பீஷ்மர் சொல்றார், சகதேவன் சொன்ன கருத்தில் நான் உடன்படுகிறேன். கிருஷ்ணர் மட்டுமே இந்த பூஜைக்கு தகுதியானவர் அப்படின்றதுல நான் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், அதுதான் உண்மையும் கூட. இப்போ சிசுபாலன் அந்த அவனுடைய அந்த பொறாமை, எதிர்ப்புணர்ச்சி இதெல்லாம் வந்து தூண்டப்பட்டு விடுகின்றது. அங்க இருக்கிற அரசர்களை பார்த்து சொல்றான், பாருங்க, பாண்டவர்கள் யாதவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாலுமே நான் சேனை தலைவனாக இருக்கிறேன்.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து நம்மால தோக்கடிக்க முடியும். யார் யாரெல்லாம் இந்த கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணது சரியில்லை, இது எங்களுக்கு இழைக்கப்பட்ட அவமரியாதை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்ல கிருஷ்ணனை விட தகுதியானவர்கள் வேற யாராவது இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் என் பக்கம் வாங்க, இவங்களை இங்கேயே தோற்கடிப்போம் அப்படின்னா சிசுபாலன். இப்ப பாத்தீங்கன்னா சில அரசர்கள் அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப அழகா ஒரு ஓமை சொல்றாங்க. சிங்கம் அது வந்து இரையை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இரையையும் சிங்கத்தையும் நீங்க அப்படி தனித்தனியா வச்சீங்கன்னா அது முகம் வந்து அந்த ஒரு ஆற்றாமை கோபம் அதில் எப்படி சிவப்பா துடிக்கும். அந்த மாதிரி ஒரு சில அரசர்கள் எதனால அவங்களுக்கு வந்து கோபம் வந்தது அப்படின்னா, ஒருவேளை அந்த பூஜைக்கு நாம தகுதியா இருப்போமோ, எப்படி ஒரு அல்ப ஆசை பார்த்தீங்களா, அதனால தான் இவர்களுக்கு கோபம். இங்க வந்து கிருஷ்ணருக்கு தகுதி இருக்கின்றதா, இல்ல சிசுபாலன் வந்து பெரிய லிஸ்ட் போட்டான்ல, இவர் தான் ஆச்சாரியன், இவர் தான் ரித்விக்கு, இவர் தான் வந்து அரசர் கரசன் அப்படின்னு சொன்னா இல்லையா, அவன் வேற யார் யாரையோ சுட்டி காட்டினான். ஆனா இங்க வந்து அந்த கோபத்துல ஒருவேளை சிசுபாலன் பின்னாடி சண்டைக்கு போலாமா அப்படின்னு யோசிச்ச அரசர்கள் எல்லாருக்குமே நான் அதுக்கு தகுதியா இருப்பனோ, என்ன விட்டுட்டாங்களோ, கிருஷ்ணருக்கு வந்து பூஜை பண்றாங்களே, ஒருவேளை எனக்கு இந்த பூஜை வந்திருக்க வேண்டுமோ அப்படின்னு அத்தனை பேரும் சுயநலத்தினால் இந்த மாதிரி சிசுபாலன் பின்னாடி போலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்களே தவிர, மற்றபடி சிசுபாலன் என்னன்னு பாயிண்ட் அவுட் பண்ணாம பாருங்க, அவங்க மேலெல்லாம் வந்து இவங்க யாருக்குமே அபிப்பிராயம் கிடையாது. முழுக்க முழுக்க சுயநலம். இந்த சுயநலம் அப்படின்றது வந்து இந்த பொறாமை மாதிரி தான். அஃப்கோர்ஸ் சுயநலம் வந்தால் தானா பொறாமை அது பின்னாடியே வரும். இந்த மாதிரி சில விஷயங்கள், அதுக்கப்புறம் அந்த வெறுப்பு, அதெல்லாம் அழையா விருந்தாளியாக வந்துவிடும் சுயநலம் இருக்கும் பொழுது. அந்த பொதுநலம் அப்படின்னு வந்தாச்சுன்னா இதெல்லாம் கிட்டக்கவே வராது, அது தூர போய் நிற்கும். அது இது பல பேருக்கு புரிவதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சுயநல கும்பலை வச்சுக்கின்னு இங்க என்னடானா, நாங்கள் வந்து பாண்டவர்கள் யாதவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாலுமே நான் வந்து எதிர்த்து தோற்கடிப்பேன், நானே சேனை தலைவன். அதில் கவனிங்க, அப்ப கூட வாங்க எல்லாருமா சேர்ந்து அப்படி சொல்லலை, நானே தலைவன், நீங்கள்லாம் என் கூட வாங்க, அவங்க ரெண்டு பேரையும் தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு. இந்த கூட்டணி கூட ரொம்பவே நல்லா இருக்குது இல்லையா? இவர் தலைவன், ஆனா அங்க இருக்கிற அத்தனை பேரும் எனக்கு தான் அந்த பூஜை அப்படின்னு நினைக்கிற ஒரு சுயநல கும்பல். இப்படிப்பட்ட ஒரு அணியை வைத்துக்கொண்டு ஒருவேளை நிஜமாகவே யுத்தம் வந்திருந்தாலும் என்ன ஆயிருப்பாங்க, நெல்லிக்காய் மூட்டை மாதிரி செதறி ஓடி இருப்பாங்க. இதையெல்லாம் சொல்ல கேட்டதும் அது வரைக்கும் பொறுமை காத்திருந்து எப்படியாவது சிசுபாலனை வந்து கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு நல்வார்த்தைகளை எடுத்து கூறிய தர்மன் நீ தர்மவானே கிடையாது, தர்மம் தவறிவிட்டாய் அப்படின்னு சிசுபாலன் சொல்லும் போதும் கோபப்படாத தர்மன், குற்றமுள்ள கர்ப்பத்தில் பிறந்தவன் அப்படின்னு தர்மன் சகதேவன் அவர்களுடைய பிறப்பையே இழிவாக பேசிய போதும் பொறுமையை காத்த தர்மன் கிருஷ்ணரையே அவமானப்படுத்துகிறான், பீஷ்மரை அவமானப்படுத்துகிறான் அப்படின்னு தெரிஞ்சும் பொறுமையை காத்த தருமன் இவ்வளவு சொல்லியும் கேட்காம மறுபடியும் அவன் இந்த மாதிரி தான் பண்றான் அப்படின்னு போது பொறுமையை இழந்து விட்டார். பீஷ்மரை பார்த்து கேட்கிறார், பிதாமகரே, என்ன செய்தால் இந்த யாகம் இடையூறு இல்லாமல் நடக்குமோ அதை சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னு கர்ஜிக்கிறான் யுதிஷ்டிரன். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.